தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
எனக்கு எங்க பாட்டி தாத்தா கிட்டேருந்து ஆரம்பிச்சிச்சு. எல்லாருக்கும் அவங்க பாட்டி தாத்தா கிட்டேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கோம், அவங்க முன்னோர்கள்லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு காலை கழுவிக்கிட்டு வா, எண்ணெய் தேய்ச்சி குளி, அப்படி இந்த ரசம் குடி அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பாரம்பரியம் வைத்தியம்தான் அது.
இந்திய தூதரக கலை கலாச்சார மையத்தின் ஏற்பாட்டில் ஆயுர்வேத சித்த தின விழா. மலேசியாவில் உள்ள இந்திய தூதரகத்தின் ஏற்பாட்டில் 2024ஆம் ஆண்டிற்கான ஆயுர்வேத சித்த தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தலைநகர் பிரிக்ஃபீல்ட் சென்ட்ரல் விஸ்டாவில் இயங்கி வரும் அதன் மையத்தில் 9வது முறையாக இவ்விழா நடத்தப்பட்டது. மலேசியாவிற்கான இந்திய துணை தூதர் சுபாஷினி இவ்விழாவில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்டார். இன்றைய தொழில்நுட்ப காலத்திலும் ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவம் மக்களை நோய் நொடிகளில் இருந்து மீட்டு வருகிறது. தொடக்க காலத்தில் மூலிகைகளே மனிதர்களுக்கு மருந்தாக இருந்தது. ஆயுர்வேத மருத்துவம் மக்களின் உயிரை காப்பாற்றி வந்தது. மருத்துவ முறையே காலகட்டத்திற்கு ஏற்ப நவீன மயமாக்கப்பட்டாலும் இந்தியர்களின் பாரம்பரிய வைத்திய முறைக்கு இந்திய அரசாங்கம் தொடர்ந்து முக்கியத்துவம் அளித்து வருகிறது. மலேசியாவிலும் சித்த வைத்தியத்திற்கு பெரிய அளவில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. பல மருத்துவர்கள் ஆயுர்வேத முறைகளை பயன்படுத்தி வருகின்றனர். இவ்விழாவில் தமிழ்நாடு, சென்னை, மலேசிய மருத்துவர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் என ஏராளமானோர் உரை இடம்பெற்றது. மலேசிய இந்திய பாரம்பரிய மருந்து சங்கத்தின் தலைவர் சிவகுமார் திருமலை உரையாற்றினார்.
ஆத்ம வணக்கம். ஓகே, நாங்கள் வந்து பப் டீம் அப்படின்னா மலேசியாவில் பாரம்பரிய வைத்தியத்துக்களை தமிழவங்க, மலாய்க்காரவங்க, சீனவங்க, தமிழவங்களோட அசோசியேஷன் பேர் வந்து பெருசத்தான் பொறுப்பாத்தான் ட்ரெடிஷ்னல் இந்தியன் மலேசியா, சரிங்களா? இப்போ வந்து பாரம்பரிய வைத்தியம்னா எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம வயசானவங்க வந்து காலத்தில் இப்போ வந்து ரொம்ப பேர் என்னன்னா எங்ககிட்ட வர்றவங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் பாரம்பரிய வைத்தியம் பழைய காலத்தில் மாரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற மீடியா காலத்தில் டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்தப்ப இப்போ ரொம்ப எல்லாம் அப்டேட் பண்ணிட்டோம். மருந்தெல்லாம் வந்து நானோ டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. ஸோ இந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. எப்படி வந்து கைனி, ஆர்த்தோபெடிக் இந்த மாரிலாம் இருக்காங்களோ இந்த மாரி பிரிவு நிறையா நம்ம பாரம்பரிய வைத்தியத்திலும் நிறைய பேர் இருக்கிறாங்க. மாரி ஃபங்க்ஷன் நாங்கள் நடத்துகிறோம். இன்னைக்கு வந்து வருஷம் வருஷம் இது வந்து இந்தியன் ஹை கமிஷன் வந்து நடத்துறாங்க, சித்தா ஆயுர்வேதா டே. இதில் வந்து கலந்துக்கும் போது நிறைய உங்களுக்கு அந்த இதை பற்றி நம்ம பாரம்பரிய வைத்தியத்தை பற்றி நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஏன்னா அனுபவசாலி பேசுகிறாங்க. இங்கே வரவங்களாம் R&D research and டெவலப்மெண்ட்ல இருக்கிறாங்க. ஈவன் மெடிக்கல் டாக்டர்லாம் வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த உலகத்தில் இப்போ உள்ள காலத்தில் என்னன்னா எப்படி மெடிக்கல் டாக்டரும் நம்ம பாரம்பரிய வைத்தியம் ஒன்று செஞ்சு ஒரு மக்களை வந்து தேவையான சர்வீஸ் நம்ம எப்படி கொடுக்கறதுன்னு சொல்லி இப்பெல்லாம் நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ரெண்டு விஷயம் என்னன்னா, அனுபவம் வேற, நம்மளோட படிப்பு வந்து வேற. ஸோ முந்தி காலத்துலாம் வந்து அனுபவத்தில் உள்ளவங்க நாடி பிடிச்சி பார்த்து எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. இப்போ வந்து நிறைய வந்து டெக்னாலஜி வந்தனால இப்போ நம்ம டெக்னாலஜியை பயன்படுத்துகிறோம். இவங்க ரெண்டு பேரும் எப்படி இதெல்லாம் வந்து நம்ம முன்னுக்கு கண்டறிஞ்சு இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி நிறைய வாய்ப்புங்க இருக்கு. வாய்ப்பு வந்து நிறைய இடத்துல இருக்கு. ஆனால் நம்ம வந்து கலந்துக்கணும். இப்போ வந்து பப்டீம்னு எங்களுக்கு ஒரு அசோசியேஷன் இருக்கு. இதில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இதை வந்து அடுத்தடுத்து நம்ம மேலே எப்படி போகலான்ட்டு நாங்கள் வந்து வார வாரம் வந்து இந்த கிளாஸ் நடத்துகிறாங்க. நம்ம சீனியர்ஸ்லாம் அங்கே இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து வாரத்தில் எவ்ரி வெனஸ்டே வந்து நம்மளுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ்லாம் இருக்கு. இதை பற்றி நீங்கள் கலந்து ரொம்ப ஜாயின் பண்ணிக்கலாம், நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்தியாவில் ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் தொடர்பான 5 ஆண்டு கல்வி வழங்கப்படுகின்றது. இங்குள்ள மருத்துவர்கள் தங்களின் மேற்கல்வியினை அங்கு தொடரலாம் என்று அவர் சொன்னார். அதற்கான முழு செலவுகளையும் இந்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. அதன் மூலம் பட்டப்படிப்பினை முடித்து பின்னர் மலேசியாவில் சொந்தமாக கிளினிக்குகளை தொடங்க முடியும் என அவர் சொன்னார். இவ்விழாவில் பல மருத்துவர்கள், மருந்தக உரிமையாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
வணக்கம், நான் வைத்திய ஜமீனா, ஆயுர்வேதிக் பிராக்டிஷனராக இருக்கிறேன். ஸோ கடந்த காலமாக நமக்கு வந்து ஒரு ஆயுர்வேதிக் பிராக்டிஷனர் அப்படின்றது நம்ம நாட்டில் ரொம்ப அங்கீகாரமாக இருக்கிறது. நிறைய மாணவர்களுக்கு தெரிய மாட்டேது, ஆயுர்வேதிக்ல மருத்துவத்துறையிலையும் நம்ம கல்வியில பட்டம் பெறலாம். இதை வந்து நம்ம நாட்டில் Indian High Commission to the Kuala Lumpur வந்து ஸ்காலர்ஷிப் பல காலமா வருட வருடமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆயுர்வேதிக் அப்படின்றத கூட பல பேர் அதை அறியாம அதுல அவேர்னஸ் இல்லாம இருக்கிறாங்க. ஆயுர்வேதானா ஒரு வாழ்க்கை முறை. நீங்க எப்படியெல்லாம் உங்க வாழ்க்கைய, நீண்ட வாழ்க்கையை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. நிறைய பேர் இந்த அவேர்னஸ்க்கு வரணும். நிறைய மாணவர்கள் இந்த கல்வியில அதிகமா வந்து இந்த துறையில படிச்சு பயன்பெற்று நம்ம மலேசியா நாட்டுக்கு வந்து இந்த துறையில வேலை செய்யணும். இது ஒரு வளர்ந்து வரும் ஒரு துறை அண்ட் முக்கியமான துறை. நம்மளுடைய இந்திய பாரம்பரிய மருத்துவத்துல ஆயுர்வேதிக் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு பாட்டா இருக்கு. அதே போல சித்த வைத்தியம், யோகா வைத்தியம், இதுலயும் நம்ம மருத்துவர்களாக ஆகலாம். நம்ம நாட்டுல வந்து ஆயுர்வேதிக் மருத்துவர், சித்த மருத்துவர் அண்ட் யோகா மருத்துவர் ரொம்ப குறைவான எண்ணிக்கையிலே இருக்கிறாங்க. இதை படிக்கிறதுக்கு நம்ம இந்தியர்கள் வந்து இந்தியன் ஹை கமிஷனை நாடுனா அதுக்கான டீட்டெயில்ஸ், அதுக்கான முக்கியத்துவம், அதுக்கான விவரங்கள்ல கொடுப்பாங்க. எடுகேஷன் விங்ல இதுல பயன்பெற்று 5 வருடத்துக்கு ஃபுல் ஸ்காலர்ஷிப் கொடுக்கறாங்க. ஸோ இதை எவ்வளவு பேர் அறியணும், இதை நிறைய பேருக்கு தெரிவிக்கணும், நிறைய பேர் பயன்பெற்று நம்ம வாழ்க்கை முறையில இதை கொண்டு வரணும். ஆயுர்வேதா அப்படின்னு சொல்றது வேதமும் நம்மளுடைய சயின்ஸும் கலந்தது. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில எப்படியெல்லாம் செய்யறோம், எப்படி வழிபடுறோமோ அதே போல வாழ்க்கையிலையும் நம்ம வந்து ஆரோக்கியத்தை கடைபிடிச்சா நீண்ட நாள் வாழ்க்கை, அதாவது ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு போகலாம். இப்ப பாத்துக்கிட்டோம்னா 20 வயசுல இருந்தே ஒரு மனிதனுக்கு நோய் வருது. அந்த நோய் ஏன் வருதுன்னு தெரியாமலேயே அதுக்கான மருந்துகளை சாப்பிட்டுக்கிட்டு அதை எப்படி சரி பண்றதுன்றத ரொம்ப லேட்டா தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ நோய் எப்படி வருது அப்படின்னா நம்மளுடைய மென்டல் பிசிக்கல், நம்மளுடைய மென்டலி நம்ம எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கிறோம், எப்படியெல்லாம் சிரிக்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி நம்ம வாழ்வாதாரத்துல நம்ம ஒரு ஆரோக்கிய நிலையை கொண்டு வந்தா நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு ஒரு சிறப்பான ஆரோக்கியத்தை கொடுக்கலாம். பணம் மற்றும் வெல்த் அண்ட் ஹெல்த் இது ரெண்டுமே இருந்தாதான் சிறந்த தலைமுறையாக இந்த நாட்டிலையும் சரி இந்த உலகத்திலையும் சரி எல்லாரும் வாழ முடியும். ஸோ ஆரோக்கியமே ஒரு ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை பத்தி நீங்க இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம்னா காய சிகிச்சை ஆயுர்வேதிக் சென்டர் மைனஸ் வெல்னஸ் சிட்டில இருக்குது. ஸோ அங்க நீங்க தாராளமாக கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வைத்தியர்கள் இருக்கிறாங்க மலேசியால. நம்மளுடைய பெப்தி அங்கீகாரப்பட்ட வைத்தியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. வரக்கூடிய நம்மளுடைய வைத்தியாஸ்கள், மருத்துவர்கள், இந்த இந்திய பாரம்பரிய மருத்துவத்துல இருக்கிறவங்க நம்ம பெப்திம் அசோசியேஷனை நாடுனா இதை பத்தின ஃபுல் விவரங்களும் நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பா இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நன்றி.
என் பேர் வந்து துர்கா தேவி கந்தசாமி. என்னை வந்து மேடம் கேடிடின்னு கூப்பிடுவாங்க. அதாவதுமா, சித்த வைத்தியம் எப்ப ஆரம்பிச்சிச்சு, ஆயுர்வேதா எப்ப ஆரம்பிச்சிச்சுன்னு நம்ம பழைய காலங்கள்ல எல்லாம் அது 6000 7000 இயர்ஸ் அதெல்லாம் இருக்கிறது இருக்கட்டும். நமக்கு குறுகிய காலத்துல நமக்கு தெரிஞ்ச அறிவுக்கு எப்ப ஆரம்பிச்சிச்சுன்னு நான் சொல்றேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நடைமுறை வாழ்க்கையில இந்த உடலை பேணி காக்கிறதுக்கு என்ன செய்யணும்ன்றது வந்து அவங்க அன்னைக்கே சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அவசர காலத்துல அதெல்லாம் வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லி நகர்த்தி வச்சுட்டே போயிட்டு இருக்கிறோம். அப்புறம் என்ன ஆச்சுன்னாக்கா, வாழ்க்கையில வந்து நமக்கு எல்லாமே திடீர் திடீர்னு வரணும், சீக்கிரம் சீக்கிரமா வரணும்னு நினைக்கும் பொழுது அதை அணுகி செல்லும் பொழுது, திடீர் திடீரான உணவை அணுகும் பொழுது அந்த வாழ்க்கை முறையில வர அதோட விளைவுகள் எப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீர் திடீர்னு நோயும் நமக்கு கிட்டன்ஸ்ல வந்துட்டே இருக்கும். அதோட விளக்கமே அதான். பாட்டி தாத்தாங்கள் சொல்லி வச்சிருந்த முறைகளை இப்ப போய் உங்க பாட்டி தாத்தாங்களெல்லாம் கேட்டு கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு அவங்கள பேட்டி எடுத்தோம்னா அவங்க பல பல கதைகளை சொல்லுவாங்க. மாயிலை எதுக்கு தொங்க வச்சிருக்கு, அதுக்கும் ஒரு வைத்திய முறை இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு வைத்திய முறை இருக்கு. எதுக்காக காலை கழுவிட்டு உள்ளுக்கு வரணும்? இன்னைக்கு கோவிட் நடந்தப்ப காலை கழுவிட்டு வா, கையை கழுவிட்டு வான்னு சொல்றோம். அன்னைக்கு ஏன் நாங்க வந்து அப்பவே சொல்லி வச்சிருந்தாங்க வெளியில போயிட்டு வந்தா காலை கழுவிட்டு வா அப்படின்றதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. சோ நம்ம என்ன பண்ணணும்னா, எல்லா இந்திய மொழி பாரம்பரிய வழியில வந்த எல்லா முறைகளுமே அதுக்கான ஒரு சயின்டிபிக் விளக்கம் இருக்கு. நம்ம அதை தேடி போனோம்னா அதுக்கான பலன் நம்ம கிட்ட இருக்கும். அதை நம்ம பேணி காக்கணும். அதை தான் நம்ம தலைமுறை தலைமுறையா பிரசவிக்கும் போதும் சொல்றோம், பிள்ளைங்க குழந்தை பிறந்த பிற்பாடும் அதை சொல்லி கொடுக்குறோம், அடுத்த தலைமுறைக்கும் சொல்லி கொடுக்குறோம். இதை வந்து நம்ம பேணி காக்கணும். அது எல்லாருக்கிட்டையும் போய் சேர்றதுக்கு தான் இந்த பெப்டின்ன்றது வந்து பாரம்பரிய வைத்தியம்னு வந்தது. காரணம் வந்து முன்னோர்கள்ல இருந்து அந்த பாரம்பரியமா எடுத்து கொடுத்து வந்தது. அந்த முன்னோர்கள் வந்து அவங்க முன்னோர்கள்ட்டேருந்து அடுத்து அப்படியே போகும்போது அது ஒரு சித்தர்கள் மூலியமாவே வந்து நமக்கு சேருது. அது வந்து நம்ம பொக்கிஷமா நினைக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சோசியல் மீடியால எல்லாம் பார்த்து நம்ம செய்யக்கூடாது. செஞ்சுப்புட்டு நம்ம என்ன பண்றோம், இந்த வைத்தியம் வேலை செய்யல அப்படின்றத வந்து நம்ம அந்த வைத்தியத்தை வந்து கொச்சப்படுத்துறோம். உனக்கு நோயின்னு வந்தா நீ வைத்தியரை தான் நாடணும், அதுதான் முறை. அதாவது உணவே மருந்துன்னு சாப்பிடும் போது சிறு சிறு விஷயங்கள் எல்லாம் கிச்சன்ல போட்டு நம்ம சமைச்சு சாப்பிடுறோம், அது வேற. ஆனா நோயின்னு வரும்போது அதுக்கு மருந்து தேவைப்படுது. அதே ஒரு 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 பெப்பர்னா மிளகு, அந்த மிளகு நீங்க கிச்சன்ல ரசத்துல போடும்போது அது வேற பலன். அதே மிளகை நாங்க வைத்தியமா உனக்கு நோயின்னு வரும்போது கொடுக்கும் போது அதுக்கு வந்து ஒரு முறை இருக்கு. அதுக்கு வைத்தியம். இப்போ உங்களுக்கு காய்ச்சல் அடிச்சா ஆன்டிபயோட்டிக் வேணும், இதெல்லாம் வேணாம், என்ன பண்றோம், டாக்டர்கிட்ட போயிட்டு முறையா பார்த்து அதுக்கு வைத்தியம் பார்க்கறோமா இல்லையா? அதே போல இந்த மாதிரி நோயின்னு வந்தாலும் நம்ம வைத்தியர்களை தான் நாடணும். அந்த வைத்தியர்கள்லாம் எங்க போய் தேடுவீங்க? அங்கீகாரம் பெற்ற வைத்தியர்கள், பெப்டிம் மூலியமா அங்கீகாரம் பெற்றவர்கள் தான் உண்மையான வைத்தியர்கள். இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டவர்கள்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.